Shree TV நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து வடமாநிலத்தவர் மீதான தாக்குதல்கள் என்பது அதிகரித்து வருகிறது. இப்போ பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னால், ரீல்ஸ் போடுவதற்காக சூரஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வடமாநிலத்தை சார்ந்த ஒரு ஒரு பையனை வந்து தாக்கியிருக்காங்க. இதில் கூட என்ன அப்படின்னு சொன்னான்னா, தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட சூரஜுங்கக்கூடிய பையன் இங்கேருந்து அவனே எழுதி கொடுத்துவிட்டு அவங்க ஊருக்கு போயிட்டான். என்னென்னா, அந்த அளவு இந்த அரசாங்கம் தன்னை பாதுகாக்கும் என்ற நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டதுனால் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் கோயம்புத்தூர்லேயும் இதே சூரஜுங்கக்கூடிய பேரில் ஒருத்தனை கொன்றிருக்காங்க. கொன்னவனும் துளுக்கேன், செத்தவனும் துளுக்கேன். இப்படி ஒரு சம்பவம் அங்கே நடந்திருக்கு. ஆனால் அது பெரிதுபடுத்தப்படவில்லை. ஏன்னா புரிஞ்சு போயிருக்கும் ரெண்டு பக்கத்தில் இருக்கிற ஆட்கள் யாருங்கிறதுனால அந்த வழக்கு பெரிதாக்கப்படவில்லை. ஆனால் என்ஐஏ இப்பொழுது அந்த வழக்கை வழக்கை எடுத்திருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பீகாரை சேர்ந்த ஒரு பையன் ஒரு வடக்கு ஒருத்தன் வந்து இந்த ரயில்வேல வந்து அந்த ரயில்வே கேட்டில் வந்து கேட் கீப்பராக இருந்திருக்கா. அப்படி லோக்கல் ரவுடி ஒரு பையன் வந்து அவன் பேரை கேட்டு அவன் ஹிந்திக்காரன் தானே கதவை திறடான்ட்டு இருக்கான். அவன் ரயிலுக்கு திறக்க மாட்டேன்ட்டு இருக்கான். இவன் அவனை குத்தி போட்டான். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அப்போ ஹிந்திக்காரன்னு பேர் கேட்டால் அடிக்கிறது, குத்துறது, இது வந்து ஒரு வாடிக்கையாகி இருக்கிறது. உண்மைக்குமே இது வந்து இனவெறி இல்லாமல் இது என்ன என்று சொல்ல எனக்கு சொல்ல தெரியலை. சரி, இப்படிப்பட்ட ஒரு சூழல் தமிழகத்தில் எப்படி ஏற்பட்டது அப்படிங்கக்கூடியதை பார்க்கணும். தமிழர்கள் எந்த அளவுக்கு மூளைச்சலவை செய்யப்பட்டு அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பதைத்தான் நம்ம வந்து ரொம்ப வருத்தத்துடன் பார்க்க வேண்டிய விஷயம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆளுங்கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்களே வடகதிகாரன்லாம் பானிபூரி விற்கிறவனும் பான் பராகு விற்கிறவனும் இங்கே அதிக அடிக்கடி இங்கே கொலை கொள்ளையெல்லாம் நடப்பதற்கு காரணம் வடக்கதிகாரன் தான். இதை சொல்வது யார் அப்படின்னு சொன்னா அமைச்சர் பொறுப்பில் இருப்பவர்கள். அதுக்கு அடுத்தது மத்திய அரசு திட்டங்களெல்லாம் ஹிந்தி பேர்களில் வருகிறது. பார்த்தாயா ஹிந்திக்காரன் நமக்கு எதுவும் தமிழனுக்கு கிடைத்து விடக்கூடாது என்பதற்காக ஹிந்தி பெயர்களை வைக்கிறான். இந்த மாதிரியான அலிகேஷன்ஸை சொல்லுபவர்கள் அமைச்சர்கள். அப்புறம் மத்திய அரசு திட்டத்திலிருந்து நமக்கு பணம் கொடுக்கறது இல்லை, அதனால மக்களுக்கு எந்த நலப்பணிகளையும் செய்ய விடுவதில்லை, அதனால ஹிந்திக்காரன் தமிழ்நாட்டை வாழ வைக்க மாட்டேங்கிறான். இந்த மாதிரியாக பிரச்சாரம் செய்பவர்கள் அமைச்சர்கள். இந்த பிரச்சாரத்தை டைரக்டா சொல்லாம பணம் வருவதில்லை அப்படின்னு சில ஐஏஎஸ் ஆபீசர்களை வைத்து கூட பேட்டி கொடுக்க வைக்கக்கூடியதை கூட நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தாச்சுன்னா மத்திய வேலை வாய்ப்புக்கான பல தேர்வுகள், இந்த போஸ்டல் எக்ஸாம் இதெல்லாம் வருது. அந்த மாதிரியான தேர்வுகள் வரும்போது கூட அதில் கூட ம மொழி அரசியலை அதிகமாக வந்து செய்கிறது. இதை ஆளுங்கட்சி செய்கிறது. இதை ஆளுங்கட்சிக்குள்ள அமைச்சர்களே இந்த பிரச்சாரத்தை செய்கிறார்கள். அப்புறம் நீட்டு, நீட்டுங்கக்கூடியதும் இதே மாதிரி மொழி அரசியலுக்காக பயன்படுத்தப்பட்டது. அது பல உயிர்களையும் இன்று கொடுத்திருக்கிறதுங்கக்கூடியதையும் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, கல்வி திட்டம்ங்கக்கூடிய பெயர் மொழி திணிப்பு வருகிறது அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டது. இதில் என்ன அப்படின்னா, மும்மொழி கொள்கையில் ஆரம்ப காலத்தில் படிக்கிறதுக்கு வர தாய்மொழி கட்டாயம் என்பதுதான் மொழிக் கொள்கை. ஆனால் இங்கே ஹிந்தி திணிக்கப்படுகிறது என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இதற்காக உள்ள ப ஹிந்தி திணிப்பை எதிர்த்ததுனால மத்திய அரசு வந்து கல்விக்கு பணம் கொடுக்கறது இல்லை, அதனால் தமிழ்நாட்டுக்காரனை படிக்க விடாமல் வந்து ஹிந்திக்காரன் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி ஒரு வெறியை தூண்டக்கூடிய மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரம். தாய்மொழி கல்வி நவோதயா திட்டத்தின் ஒரு அங்கம். ஆனால் அந்த தாய்மொழி கல்விங்கக்கூடியதை மறைத்து விட்டு நயோ நவோதயா கல்விகள் ஏதோ இந்தியை திணிக்க வருகிறதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வாதத்தை வச்சு அந்த வாதத்தை பேப்பரில் வர வச்சு மக்கள் மத்தியில் ஒரு மொழி வெறுப்பை தூண்டக்கூடிய வேலையும் இந்த அரசாங்கம் செய்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கீழடி அகழ்வாய்வு. கீழடி அகழ்வாய்வுங்கக்கூடியதை முதல்ல ஆரம்பித்த இதை முதல்ல முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கீழடியில் கொஞ்சம் நல்ல ஈல்டு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஒரு பள்ளி ஆசிரியர் அப்போவே சொன்னார். அந்த நேரத்தில் ஒரு பயிலும் செய்யலை. ஆனால் உண்மைக்குமே முதல்ல அங்கே ட்ரென்ச் எடுத்து வேலை செய்ய தொடங்கினது மத்திய அரசின் ஏஎஸ்ஐ தான். அப்புறம் அந்த அறிக்கையில் வந்து இவன் பாட்டு ஒரு கதை எழுதி இது அப்படி இருந்தது அப்படி இருந்தது. நானும் போயிருக்கேன் நாடு முழுக்க பல ஹரப்பன் சைட்டு இதெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த ஹரப்பன் சைட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டத்தெல்லாம் இங்கே காணலை. சரி பரவாயில்ல. இப்போ அவங்க இங்கே ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு அமர்நாத் ராமகிருஷ்ணா அப்படிங்கிறவர். அவர் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர். இன்னும் என்னென்னா இந்த தேசம் ஒரு தேசம் இல்லை என்பதில் ஒரு ஆழ்ந்த ஒரு அபிப்பிராயம் கொண்டவர். இது இப்போ டெக்னிக்கலி சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. நீங்கள் தான் ஒரு ரிப்போர்ட்டு கொடுத்துருக்கீங்களா, இல்லை இதுக்கெல்லாம் விளக்கம் தாங்கன்னு. அதுக்கு நான் விளக்கம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அகழ்வாய்வையும் வைத்து ஹிந்தி தமிழ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியல் பிரச்சாரத்திற்காக ஆய்வையும் இன்று அரசாங்கம் ஒரு அரசியல் இதாக மாற்றிவிட்டது. இதுக்கெல்லாம் போக என்ன அப்படின்னு சொன்னாலும் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்துருச்சு, ஹோம் டிபார்ட்மெண்ட் வந்துருச்சு, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்துருச்சு, அதுக்கப்புறம் ஹியூமன் ரிசோர்ஸ், அதாவது இந்த வேலைகள்லாம் கொடுக்கக்கூடியது. அப்படி பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை வச்சு நீங்கள் ஹிந்தி தமிழ்ங்கக்கூடிய பிரிவினையை இந்த அரசாங்கம் திட்டமிட்டு செய்து வருகிறது. இன்னைக்கு இவ்வளவு வன்முறைக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வன்முறையை அரசு தனது நிறுவனங்களை வைத்து செய்வது தான் இதற்கு காரணம். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ என்னடான்னா உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையம்னு ஒன்று இருக்குது. இந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையங்கக்கூடியது என்னென்னா, முதல் த உலகத்தமிழ் மாநாடு நடந்த நேரத்தில் தனிநாயகம் அவர்களுக்குள்ள ஐடியாவில் வந்தது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, அது அந்த ஆராய்ச்சி நிறுவனம் செட்டப் பண்ண உடனே உலகத்தில் இருக்கிற தமிழறிஞர்களை எல்லாம் விரட்டி விட்டு இவங்க திராவிட கட்சிகள் அவங்க கைக்குள்ள அந்த உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையத்தை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அதில் பாலகிருஷ்ணன் ஒருத்தர், அவர் ஒரிசால வேலையை பார்த்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். என் கேள்வி என்னன்னா, இப்போ நீ இவ்வளோ நாள் ஒரிசால எதுக்கு போய் வேலை பார்த்த? ஹிந்திக்காரன் போனால் எனக்கு வேண்டாம்னு சொன்னி, அதை சொல்லலை. அங்கே உள்ள எல்லா வசதியும் அனுபவிக்கத்தான் செய்தா. அப்படி வந்து விட்டு அந்த ஆள் இப்போ இங்கே வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான பொய் பிரச்சாரத்தை பரப்பி வருகிறார். எப்படி இதை நான் எதுக்கு உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையத்தை தனியாக சொல்கிறேன்னா, அரசுக்குள்ள எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் வைத்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம். இது அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அரசுக்குள்ள ஆதரவில் இருக்கக்கூடியது, அதையும் இவர்கள் விட்டு வைக்கவில்லை. அதை வச்சு இப்போ இந்த பாலகிருஷ்ணன் பல இடத்துல என்ன பேசுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை சமஸ்கிருதம் இல்லாமல் டிகிரியே வாங்க முடியாது, அப்படி இருந்திருந்தால் நான் வந்து இப்படி படித்து நான் வந்து இப்போ பெரிய ஆஃபீஸராக வந்திருப்பேனா, நான் தமிழிலே தான் படித்தேன். அப்போ ஒரிசால நீ என்ன தமிழ்லையா நீ ஆட்சி நடத்தின? இல்லை நீ தமிழ் பேசுனது அங்கே ஒரிசாக்காரனுக்கு புரியுமா? ஒரிசாக்காரனுக்கு ஹிந்தியே அரைகுறையாக தான் புரியும். அப்போ நீ பேசுகிற தமிழ் எங்கே அங்கே புரிஞ்சிருக்கும்? அப்போ இது இங்கே வந்து மக்களை ஏமாத்துறது தானே. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை தமிழ் கம்பல்சரி சப்ஜெக்ட்னா அன்னைக்குள்ள வெள்ளைக்காரனுக்குள்ள மெட்ராஸ் பிரசிடென்சியில் எங்கே இருந்தது? முதல்ல அதே போய். சரி, ஓரியன்டல் லாங்குவேஜில் சமஸ்கிருதம் ஒரு பேப்பராக இருந்தது. அது எதற்கு இருந்தது? தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்கு. என்ன தமிழ், அது என்ன வித்வானுங்கக்கூடிய தமிழ் வித்வானுக்கு சமஸ்கிருத பாடம் இருந்தது. அதுவும் கம்பல்சரி கிடையாது. வித்வான் வந்து உங்களுக்குள்ள எஜுகேஷனல் க கரிக்குலத்துக்குள்ளேயும் வராது. அது தனியாக புலவர் கல்லூரி வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அதை வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்க்க போயாச்சுன்னா, ஒரு தொல்காப்பிய சூத்திரம் இருக்கு. இயற்சொல், திரிசொல், வடசொல், திசைச்சொல், இவை நான்கும் செய்யுள் ஈட்டுச் சொற்களே அப்படிங்கக்கூடியது தொல் தொல்காப்பிய சூத்திரம். இந்த தொல்காப்பிய சூத்திரத்தை பொறுத்தளவில் வடசொல் என்பது தெரிந்திருந்தால்தான் என்னால் சங்க இலக்கியம் படிக்க முடியும். அதற்காக வித்வான் படிப்புக்கு அதை வச்சிருந்தாங்க. அதை எடுத்தேங்க. இன்னைக்கு பாருங்க, யூனிவர்சிட்டியிலே தொல்காப்பியங்கக்கூடிய சப்ஜெக்டே இன்னைக்கு எம்ஏக்கு கூட கிடையாது. தொல்காப்பியம் தனி பேப்பரா கிடையாது. அப்ப தமிழை நீங்கள் அழித்திருக்கிறீர்கள். எதற்காக? உங்களுக்குள்ள இந்த வடக்கு தெற்கு அரசியலுக்காக என்பதையும் நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு தற்குறி உலக தமிழ் ஆய்வு மையத்தில் இருக்கார். இது எல்லாத்தையும் கூட வேற ஏதோ ஒரு கூட்டத்தில் இவர் பேசுறார். இவர் பேசும்போது உலகத்தை இறைவன் தான் படைத்தான் என்பதற்கு தமிழ் இலக்கியங்களில் எந்த ஆதாரமும் இல்லை. படைப்பு கடவுள் பிரம்மனுங்கக்கூடியது தமிழ் இலக்கியத்தில் வராமையா இருக்கு. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஜல்லிக்கட்டு, அதாவது எது ஜல்லிக்கட்டு அப்படின்னு நமக்கு ஜல்லிக்கட்டுன்னா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, திமுக தலைமையிலான யூபிஏ அரசால் தடை செய்யப்பட்டது ஜல்லிக்கட்டு. இது வரலாறுல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ஜல்லிக்கட்டுக்கு மீதான தடை என்பது நீக்கப்பட்டது. இது வரலாறு. அப்ப இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் எல்லாம் நடக்கும்போது நீங்க எல்லாரும் கலித்தொகையிலிருந்து கலித்தொகையில் ஜல்லிக்கட்டு இடம்பெற்றதுன்னு எல்லாம் சொன்னீங்க.
அந்த கலித்தொகையில் நூற்றி ஆறாவது பாடலெல்லாம் எல்லாரும் அந்த நேரத்தில் வந்து ஜல்லிக்கட்டு சங்க இலக்கியத்தில் இருக்கிறது பார்க்கிறீர்களா அப்படின்னாங்க. அப்போ இந்த கலித்தொகையில் நூற்றி ஆறாவது பாடலில் ஒரு இடத்துல என்ன வருது? மாநிலம் இயற்றுவான் விரிதிரை நீக்குவான் அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றிய ஒரு குறிப்பு இருக்கு. அது என்ன குறிப்பு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஜல்லிக்கட்டில் அந்த மாடுகள் வருது. அந்த மாடுகளை அப்படி தூக்கி போட்டு ஜல்லிக்கட்டில் அவன் வந்து வெற்றி பெறான். இந்த காட்சியைத்தான் அந்த நூற்றி ஆறாவது பாடல் நமக்கு வந்து கலித்தொகையில சொல்லுது. முல்லைக்கலியில் அந்த பாட்டு வருது. அப்போ இதுல எதை சொல்லுது அப்படின்னா, விரி மாநிலம் இயற்றுவான். அதாவது மாநிலம்னு சொன்னா மாநிலம், இந்த நிலத்தை யார் இயற்றுறாங்க அப்படின்னு சொன்னா விரி திரை நீக்குவான். அதாவது கடல்களை எல்லாம் இரண்டாக பிரித்து இந்த உலகத்தை இயற்றியவன் இறைவனை சொல்கிறது. இது சிலர் வந்து அது பிரம்மா தான் க நிலத்தையும் கடலையும் தனியாக பிரித்து இப்படி செய்தார்னு சில ஆட்கள் எழுதுறாங்க. ஆனால் அப்படின்னாலும் பிரம்மன் தான் உலகத்தை படைத்தான்ங்கிற பொருளை எடுத்துக்கலாம். அது உண்மையான பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம கல்வெட்டு ராமச்சந்திரன் ஐயா அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னா, எப்படி அந்த கடலில் இருக்கக்கூடிய அலைகளை பிளந்து கொண்டு வராக அவதாரம் சென்று உலகத்தை தூக்கி மேலே நிறுத்தியதோ, ஏன்னா அதுதான் இந்த இடத்துல பொருத்தமா இருக்கும். ஏன்னா அங்கிருந்து ஓடி வருதான் அந்த மாடுகள், அதை அப்படி நீக்கி போயிட்டு அதை போய் பிடிச்சி அந்த திமிழை பிடிச்சி அவன் அதை அடக்கினான் அப்படின்னு வரும்போது அதுக்கு இதுதான் சரியாக வரும்னு சொல்லி கல்வெட்டார அடிக்கடி சொல்லுவாங்க. அப்படின்னா வேற உரையாசிரியர்கள் சொல்றதுபடி பிரம்மனாக இருந்தாலும், இல்லை நம்ம கல்வெட்டு ராமச்சந்திரன் ஐயா சொல்ற மாதிரி அது வராக அவதாரமாக இருந்தாலும், உலகத்தை படைத்தவன் இறைவன் என்பது நூத்தி ஆறாவது கலித்தொகை பாட்டிலேயே இருக்கு. அப்ப இதை கூட தெரியாம உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையத்தின் தலைவராக இருக்கிறார் அப்படின்னா இதன் நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தவறான கருத்துக்களை பதிய வைப்பது. இப்ப சமீபத்தில் கூட அகஸ்தியர் என்று ஒருத்தர் இல்லை, அகஸ்தியங்கக்கூடிய பேரில் தான் எழுதப்பட்டது. அது ஏன் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, அகத்தியர் வடக்கிருந்து தெற்க வந்தார் அப்படின்னு சொன்னா வடக்கும் தெற்கும் ஒண்ணுங்கிற மாதிரி வந்துருமே, அது இருக்கக்கூடாது என்பதற்காக தனி மொழி ஆய்வு நிறுவனங்களை கூட இன்று பிரிவினைவாத அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடிய நிலை தமிழகத்தில் இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தாச்சுன்னு சொன்னா, இந்த ரொ பேர் பலகையில் ஹிந்தி பேர் இருந்தால் அதை போய் கருப்பு பெயிண்டை வச்சு அடிக்கிறது, அந்த மாதிரி ரவுடித்தனம் பண்ணுறவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு அந்த கருப்பு பெயிண்ட் அடிக்கிறது, அவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. ஏதாவது பிரச்சனை வந்தாச்சுன்னா மத்திய அரசுக்கு சொந்தமானது டோல்கேட்டுன்னு சொல்லி டோல்கேட்டை போய் அடிக்கிறது, டோல்கேட்டை போய் அடிக்கிறவனுக்கு வந்து ஹீரோஸ் welcome கொடுக்கறது, இந்த மாதிரியான வன்முறை செயல்களை, அதாவது நான் ஸ்டேட் ஆக்டர்ஸுங்கலாம் சரியா, அதாவது பயங்கரவாதியை மாதிரி இது இங்கூரில் உள்ள பயங்கரவாதி, இவங்களை வச்சு கட்டவிழ்த்து விடுவது. ஆக தமிழ்நாட்டில் அரசு அரசு இயந்திரங்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரத்தை செய்து வர்றதுனால இன்னைக்கு என்ன சாதாரண மனுஷன் கூட என்ன நினைக்கிறான் அப்படின்னா, ஹிந்திக்காரன்னா அடிக்கணும், ஏன்னா இவன் வந்து இங்கே ஆக்கிரமிக்க வந்தவன். இந்த மாதிரியான ஒரு மனோபாவத்தை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாடு அரசு. சரி, அப்படின்னு சொன்னா நான் தான் நான் சொல்லுவேன், இந்த வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளையும் கூட இவன் மோசமானவன். இப்போ அவன் கூட தெளிவாக தெரியுது, அவன் வந்து இவன் காஃபிர் அப்படின்னு அடையாளப்படுத்தி மக்களை வச்சு கலவரத்தை ஏற்படுத்திக்கிட்டு அவன் பாட்டு ஏதோ அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் இவனுங்களை பாருங்க, இந்த திமுக இந்த மாதிரி இந்த தனித்தமிழ் பேசுகிறவனுங்களை இங்கே இதெல்லாம் வச்சு பார்த்தியா ஹிந்திக்காரன் பானிபூரி காயன் அவன் இவன் எல்லாம் பண்ணக்கூடியவன், இவனுக்கு எலெக்ஷன் நடத்துறதுக்கு பீகாரி பாப்பானை கூட்டு வந்ததை இங்கே எலெக்ஷன் நடத்துகிறான், பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வந்து. ஏன்டா அப்போ பானிபூரி வாயம் உனக்கு தேவைப்படுதா? அப்போ பான்பராக வாயம் உனக்கு தேவைப்படுறானா? அப்போ ஹிந்தியை திணிக்கக்கூடியவன் உனக்கு தேவைப்படுறானா? சரி, இங்கே நீ பண்ணக்கூடிய ஊழலம்பட்டையும் பண்ணிக்கிட்டு அங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற, சட்டவிரோத செயலை செய்கிற, அதை ஏற்றி யாராவது நீதிமன்றத்தில் கேஸ் போகிறாங்க. போகும்போது அபிஷேக் மனு சங்வி ஏன் இந்திக்காரனை கூப்பிடுற? ஏன் தமிழ்நாடு அரசோட பணத்தை அவனுக்கு கொடுக்குற? கபில் சிபல் அவர் எங்க ஆண்டிப்பட்டியிலே பிறந்தாரு? அங்கே தானே பிறந்தாரு. அப்போ அவனுக்கு தமிழ்நாடு அரசுக்குள்ள பணத்தை கொடுக்குறியே. அப்போ நம்ம எதை புரிஞ்சுக்கணும்னா, தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்களாக்கி இன்னைக்கு தமிழ்நாடு மக்களை மூளைச்சலவை செய்து அவர்களை வைத்து டார்கெட்டட் வயலன்ஸை ஒரு பக்கம் பண்ணி, அதே நேரத்தில் அந்த வயலன்ஸை ஓட்டு அரசியலுக்கு பயன்படுத்தி அந்த அரசியலை வைத்து வெற்றி பெற்று அங்கே காசு சம்பாதிச்சு இதே ஹிந்திக்காரனை வேற விஷயத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஈன செயல் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த என்டையர் வயலன்ஸும் state sponsored, state motivated, state guided violence. அதனால் இது அனைத்திற்கும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பெடுக்க வேண்டும்னு நான் நினைக்கிறேன்.